கடந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஐக்கிய அரபு அமீரகம் ஆடம்பரமான செயற்கை தீவுகளை உருவாக்குவதற்கான லட்சிய திட்டம் ஒன்றை தொடங்கியது. இந்த திட்டங்களில் The World திட்டம் மிகவும் லட்சியகரமானது. இது சுமார் 300 செயற்கை தீவுகளை கொண்ட தீவு கூட்டமாகும். உலக வரைபடங்களில் காணப்படும் 7 கண்டங்களின் வடிவத்தின் மறு உருவாக்கம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் என்பவரால் 2003ஆம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கவர்ச்சிகரமான பகுதி என்னவென்றால் பிரிட்டன், அமெரிக்கா, கிரீன்லாந்து மற்றும் சோமாலியா வரை உள்ள நாடுகளின் வடிவிலான தீவுகள். இதை வாங்குபவர்கள் தங்களுக்கு பிடித்ததை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். 10 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலான முதலீட்டில் 32.1 கோடி கனமீட்டர் மணல் மற்றும் 38.6 கோடி டன் கற்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்த தீவுகளில் உலக பணக்காரர்கள் ஆடம்பரமான வீடுகளை கட்டலாம். UAE அதன் முக்கிய வருமான ஆதாரமான எண்ணெயை சார்ந்திருப்பதை குறைக்க கண்டறிந்த ஒரு வழிதான் ரியல் எஸ்டேட் வணிகம் என்று நியூகேசில் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அலாஸ்டயர் பொன்னட் அவர்கள் கூறுகிறார். அதே சமயம் இது உலகின் மிகப்பெரிய கைவிடப்பட்ட திட்டங்களில் ஒன்று என்று இணையதளம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டம் தொடங்கி 21 ஆண்டுகள் கடந்துவிட்டன. 2 தீவுகள் மட்டுமே முழுமையாக கட்டப்பட்டன. வானத்திலிருந்து பார்த்தால் உலக வரைபடத்தில் வடிவிலான இந்த தீவுகளின் பெரும்பகுதி பாலைவன தீவுகள் போல் தெரிகிறது. வடிவமைக்கப்பட்ட திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. தி வேர்ல்டில் காணப்படக்கூடிய அனைத்து தீவுகளும் பணிகள் தொடங்கியதற்கு பின்பு மணல் திட்டுகளாக காட்சியளிக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை மீண்டும் தொடர்வது இன்னும் நிச்சயமற்றதாகவே இருக்கிறது. இந்த திட்டத்தில் உருவாக்கப்பட்ட செயற்கை தீவுகளில் 60 விழுக்காடு விற்பனையாகி இருக்கிறது. இத்தீவுகளை விற்கும் பணியில் ஈடுபட்டுள்ள டெவலப்பர்கள் தங்கள் பணி திட்டமிட்டபடி தொடரும் என்று கூறுகிறார்கள். ஆனால் ஏற்கனவே இந்த தீவுகள் அழிந்து வருவதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் பல ஆய்வுகளும் காட்டுகின்றன. The World திட்டத்தினுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் 1999 ஐக்கிய அரபு அமீரகம் தன்னை ஒரு நவீன சர்வதேச நாடாக உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. அதே ஆண்டு பர்பல் அராப் ஹோட்டலும் திறக்கப்பட்டது. இது உலக அளவில் ஆடம்பரம் என்ற கருத்தாக்கத்தை மறுவரையறையும் செய்தது. அதே ஆண்டிலே UAE ஷேக் அல் மக்தூம் the palm Jumeirah திட்டத்தையும் அறிவித்தார். பனைமர வடிவில் செயற்கை தீவுகளை கொண்ட இந்த வளாகத்தில் குடியிருப்பு வீடுகளும் ஹோட்டல் வளாகமும் கட்டப்படும் என்றும் கூறினார். இந்த செயற்கை தீவுகளின் விற்பனையும் நன்றாகவே இருந்தது.
இதே மாதிரியாக பல திட்டங்களை வடிவமைப்பதற்கும் இது வழிவகுத்தது. அதன் அடிப்படையில் 2003ஆம் ஆண்டில் அல் மக்தூம் The World தயாரிப்பிற்கு அனுமதி அளித்தார். இது துபாய் கடற்கரையில் கட்டப்பட்ட 300 தீவுகளின் வலையமைப்பான பாம் ஜுமேராவினுடைய வெற்றியையும் பிரதிபலிக்கிறது. இந்த திட்டம் மிகவும் விரிவானது, அதே நேரத்தில் எளிமையானது. 300 செயற்கை தீவுகளை கொண்ட உலகத்தை உருவாக்குவது, அதாவது செல்வந்தர்கள் அவர்கள் விரும்பியதை செய்வதற்கு ஒரு சிறிய உலகத்தை உருவாக்குவதுதான் இந்த திட்டத்தினுடைய குறிக்கோள். ஒவ்வொரு தீவிலும் மேற்கொள்ளப்படும் திட்டங்களும் அற்புதமானவை. ஒரு சீன கோடீஸ்வரர் தனது தீவில் ஷாங்காய் ஸ்கைலைனை அமைக்க திட்டமிட்டார். அதன் முக்கிய சின்னமான ஷாங்காய் கோபுரத்தையும் இது உள்ளடக்கும் என்று கார்டியன் நிரூபர் ஆலிவர் வைன்ரைட் நினைவு கூறுகிறார். ஓபுலன்ஸ் ஹோல்டிங்ஸ் என்ற நிறுவனமோ சோமாலியா போன்ற வடிவிலான தீவை வாங்கியது. இது ஒரு கடல் குதிரையைப் போல வடிவமைக்கப்பட்டது மற்றும் தீவுவாசிகள் தங்கள் பால்கனியிலே இருந்து கோல்ஃப் பந்துகளை அடிக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று வைன்ரைட் கூறுகிறார். ஆனால் உண்மை என்னவென்றால் 2 தீவுகள் மட்டுமே இதுவரை முடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒன்று கிரீன்லாந்தின் வடிவத்திலே இருக்கிறது. அதில் ஒரு மாதிரி வீடும் நிறுவப்பட்டிருக்கிறது. குடியிருப்பு பகுதிகள் மட்டுமில்லாமல் ஓய்வு விடுதி மற்றும் உணவகங்களையும் அது உள்ளடக்கியது. ஃபார்முலா 1 உலக சாம்பியனான மைக்கேல் ஷுமேக்கருக்கு இந்த வீடு பரிசாக வழங்கப்பட்டது. 2008இல் ஏற்பட்ட நிதி நெருக்கடிதான் இந்த திட்டத்தை அதிகமாக பாதித்தது. வீடு வாங்க முடிவு செய்திருந்த பலருக்கும் வீடு வாங்க பணம் இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் இந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றாலும் அதில் பெரிய முன்னேற்றம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. The World திட்டத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், இந்த திட்டத்திற்கு தி பாம் திட்டத்தை போல துபாயோடு நேரடி தொடர்பு இல்லை. இந்த தீவுகளில் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு கார்கள் செல்வதற்கு பாலங்கள் எதுவும் இல்லை என்கிறார் பொன்னட். தற்போது இந்த திட்டத்தை உருவாக்கி வரும் நகீல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் The World திட்டம் தொடரும் என்று பல சந்தர்ப்பங்களிலே அறிவித்திருக்கிறது. ஆனால் இதை தொடர்வதற்கு தேவையான நிதிக்காக அவர்கள் காத்திருப்பதாகவும் அந்த நிறுவனம் கூறி வருகிறது. அதேபோல The World திட்டத்தில் முன்னேற்றம் இல்லை என்பதால் துபாயின் ரியல் எஸ்டேட் வணிகம் நன்றாக இல்லை என்று அர்த்தம் கிடையாது. தற்போது பாம் ஜுமேரா மற்றும் பிற செயற்கை தீவுகளில் 4000 வீடுகள் இருக்கின்றன. அவற்றில் 25,000 பேர் வசிக்கிறார்கள். டஜன் கணக்கான ஹோட்டல்கள் மற்றும் பிற சிறப்பு இடங்களும் தொடர்ந்து செயல்படுகின்றன. இருந்தாலும் இந்த திட்டம் இதுவரை சிறப்பாக செயல்பட்டாலும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான இடத்தை உருவாக்க செயற்கை தீவுகளை கட்டுவது ஆபத்தானது என்றும் கூறப்படுகிறது. அதாவது கடல் மட்டம் உயர்வது செயற்கை தீவுகளின் வணிகத்தை ஆபத்தில் ஆழ்த்துகிறதாம். ஆனால் துபாய் ஒரு விஷயத்திலே தனித்துவத்தை காட்டி வருகிறது. ஆபத்துக்களை எதிர்கொள்ள துபாய் தயங்குவதில்லை, அது விலை உயர்ந்ததாக இருந்தாலும் சரி என்கிறார் பேராசிரியர் பொன்னட்.
Palm Jumeirah, The World மற்றும் டெய்ரா தீவு போன்ற மச்ச வளாகங்களின் கட்டுமான பணிகள் நிதி பற்றாக்குறையால் முடங்கியுள்ள நிலையில் இவற்றை கட்டுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதாகவும் விமர்சனங்கள் இருக்கிறது. அதாவது இந்த திட்டம் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததல்ல என்று கிரீன்பீஸ் எனும் சூழியல் அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. செயற்கை தீவுகளை நிர்மாணிப்பது அமீரக கடற்கரையில் உள்ள பவளப்பாறைகளுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்றும் அது கூறுகிறது. ஆக சுற்றுச்சூழலின் கண்ணோட்டத்தில் திட்டத்தின் கட்டுமானத்தால் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக நக்கீல் ப்ராப்பர்ட்டிஸும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. திட்டத்தின் கட்டுமானத்தின் போது சேதமடைந்த பவளத்தீவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப கடல் உயிரியலாளர்கள் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் கூறியிருக்கிறது.